லக்கணம் நின்ற நட்சத்திரத்துக்கும் ராசி நின்ற நட்சத்திரத்துக்கும், ராசி நின்ற நட்சத்திரம்னா சந்திரன் நின்ற நட்சத்திரத்துக்கும் என்ன வித்தியாசம்? லக்கணம் நின்ற நட்சத்திரம் நிலையானது. லக்கணம் எங்கேயும் சுற்றுவதில்லை. லக்கணம் நிலையான எண்ணத்தை கொண்டிருக்கும். ராசியில் சந்திரன் இருப்பது, சந்திரன் என்ற நட்சத்திரம் சுழன்று கொண்டிருப்பது நிலையற்ற எண்ணங்கள். சந்திரன் வளர்பிறை தேய்பிறையைப் போல மனது மாறிக்கொண்டிருக்கும், நிலையற்ற எண்ணத்தை கொண்டிருக்கும். லக்கணம் நிலையான எண்ணத்தை கொண்டிருக்கும். அது உயிர். உயிர் உள்ளவரை அந்த நினைவுகள் இருக்கும். அப்போ சந்திரனுக்கும் லக்கணத்துக்கும் என்ன வித்தியாசம்? அதான் நிலையான எண்ணம். பிறந்தது முதல் விவரம் தெரிந்ததிலிருந்து ஆயுள் வரை ஒரே நினைவுகளில் இருப்பது தான் லக்கணம். ஒரே நினைவுகள்ங்கிறது எப்படி இருக்கும்? லக்கணத்தை பார்த்துருவோம். திரையில் ஒரு உதாரண ஜாதக கட்டம் வருது பாருங்க. மேச லக்கணம், கிருத்திகா 1ஆம் பாதத்தில் லக்கணம் நிற்கிது. ஒரு உதாரண ஜாதகம், ஒரு எளிமையாக தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம சொல்லப்படுவது. லக்கணம் உயிர். அந்த உயிர் கிருத்திகா 1ஆம் பாதத்தில் நிற்கிது மேச லக்கணமாகி. அப்போது அந்த கிருத்திகா 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்க யாராக இருந்தாலும் ஆயுள் வரைக்கும் ஒரே நினைவுகளோடு இருக்கக்கூடிய அமைப்பை எதை உருவாக்கும், எதை பற்றி நினைத்து கொண்டிருக்கும்? மேச லக்கணத்தில் மேச ராசியில் பிறந்தவங்க தான் லக்கணம் நிற்க பிறந்தவங்க தான் மேச லக்கணம். கிருத்திகா 1ஆம் பாதம் தான் அந்த மேச லக்கணத்தில் வரும். மீதி 8 பாதங்களும் 2 நட்சத்திரங்களும் கேதுனுடைய அஸ்வினி நட்சத்திரமும் சுக்கிரனுடைய பரணி நட்சத்திரமும் அங்கே வரும். இப்போ கிருத்திகா 1ஆம் பாதத்தில் லக்கணம் நிற்கிது, உங்களுடைய உயிர் நிற்கிது, உங்களுடைய ஆத்மா நிற்கிது. அந்த ஆத்மா நிலையான எண்ணத்தை கொண்டிருக்கும். எதை கொண்டிருக்கும்? அந்த கிருத்திகா நட்சத்திரம் யாருடையது? சூரியனுடைய நட்சத்திரம். அந்த சூரியன் என்ன நிலையில் வேணுமானாலும் இருக்கட்டும், சூரியன் சம்பந்தப்பட்ட அதிகாரம், உயர்நிலை பதவிகள் எதிலையும் தான் முதல்ல இருக்கணும்னு நினைப்பது, சூரியனுடைய எலக்ட்ரிக்கல் தலைமை பதவி, அனைத்தும் இந்த காரகத்துவங்கள், இந்த நினைவுகள், சூரியன் சம்பந்தப்பட்ட அனைத்தும் விவரம் தெரிஞ்ச நாளிலிருந்து ஆயுள் வரைக்கும் இருக்கும். இது மாறவே மாறாது. லக்கணங்கிறது அதுதான். அந்த லக்கணம் நின்ற நட்சத்திரம், அந்த ஆத்மா, அந்த உயிர், அந்த நட்சத்திர லக்கணம் நிற்கும் நட்சத்திர அதிபதியை சார்ந்தே ஆயுள் வரைக்கும் இருக்கும். இது மாறவே மாறாது. என்ன நிலையில் வேணுமானாலும் யோசிக்கலாம், ஆனால் சூரியன் சம்பந்தப்பட்டதே இருக்கும். கிருத்திகா நட்சத்திரம் சூரியனுடைய சம்பந்தப்பட்டது. அரசாங்கம், அதிகாரம், உயர் பதவி, ஒருத்தர் சூரியன் இருக்கும் நிலையை பொறுத்து என்ன நிலையில் சூரியன் இருக்குதோ எப்படி இருந்தாலும் சரி, அந்த சூரியன் சம்பந்தப்பட்ட எண்ணங்களே ஆயுள் வரைக்கும் இருக்கும். எங்கே போனாலும் நாம் தான் முதல்ல இருக்கணும், ஒரு கெத்து, நாம் சொல்கிறதா கேட்கணும். அந்த சூரியன் நிலையை பொறுத்து இது மாறவே மாறாது. லக்கணம் நின்ற நட்சத்திரம் எந்த நட்சத்திர அதிபதிக்கு சொந்தமானதோ அந்த நட்சத்திர அதிபதியின் எண்ணங்கள், அதனுடைய காரகத்துவங்கள் எல்லாம் முன்னிலைப்படுத்தப்பட்டு அவர் அந்த நட்சத்திர அதிபதியினுடைய காரகத்துவங்களே முழுமையாக சம்பந்தப்பட்டிருக்கும் ஆயுள் வரைக்கும். அதை மாறவே மாறாது எண்ணம். சரி, இப்போ சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருக்குது. நம்ம சூரியனுடைய காரகத்துவங்கள் எல்லாமே ஆயுள் வரைக்கும் இருக்குங்கிறோம். அதே அங்கே பரணி நட்சத்திரத்தில் நிற்கிது லக்கணம். மேசத்தில் பரணி நட்சத்திரத்தில் லக்கணம் நிற்கிது. இது யாருடைய நட்சத்திரம்? சுக்கிரனுடைய நட்சத்திரம். அந்த சுக்கிரன் என்ன நிலையில் இருக்கிறார்? என்ன நிலையில் வேணுமாலும் இருக்கட்டும். உயிர்காரகத்துவம் என்ன? சுக்கிரன் பெண்ணை குறிக்கக்கூடிய கிரகம். அது என்ன நிலையில் இருக்கிறாரோ அதை நோக்கியே மனசு சென்று கொண்டிருக்கும். மாறவே மாறாது. பெண்கள், அவ்வளோதான். சுக்கிரன் ஒரு பெண்ணை குறிக்கக்கூடிய கிரகம். பெண்ணுங்கிறது சந்திரனும் பெண்தான், சுக்கிரனும் பெண்தான். அப்போ சுக்கிரன் 30 வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய இளம்பெண்களை குறிக்கக்கூடிய கிரகம். சந்திரன் 30 வயதுக்கு மேல் வயதுடைய பெண்களை குறிக்கக்கூடிய கிரகம். அந்த சுக்கிரன் யாருடன் இணைந்திருக்கிறார், எப்படி இருக்கிறார் என்பதை பொறுத்து அந்த எண்ணங்கள் பெண்ணை பற்றியே இருந்து கொண்டிருக்கும். விவரம் தெரிஞ்சதுக்கப்புறம், கிட்டத்தட்ட ஒரு 18 வயசுக்கு அப்புறம் இதுதான் அந்த ஆத்மா, உயிர். இது நிலையானது, இது மாறப்போகிறதே இல்லை. ஆயுளுக்கு பிறந்ததிலிருந்து அந்த எண்ணங்கள் எப்போ உதிக்க மனசில் ஆரம்பிக்குதோ, கர்மாவின்படி ஒரு மனிதனுக்கு தனியாக சிந்திக்கக்கூடிய ஒரு நிலை அந்த பிரபஞ்சம் கொடுக்கும் பொழுது எந்த கிரகத்தினுடைய நட்சத்திரத்தில் லக்கணம் நிற்கிறதோ அந்த நட்சத்திர அதிபதியின் செயல்பாடுகளையும் அந்த கிரகத்தினுடைய உயிர் காரகத்துவங்களையும் ஆயுள் வரைக்கும் அது தொடர்ந்து கொண்டிருக்கும். அது என்ன மாறவே மாறாது. லக்கணத்தினுடைய முக்கிய அம்சம் இதுதான். லக்கணம் அப்படின்னா உயிர், ஆத்மா. அந்த ஆத்மா ஒரு மனசு நிலையான என்ன நினைக்குதோ, என்ன நினைக்குது, அந்த லக்கணம் என்ற நட்சத்திர அதிபதியினுடைய காரகத்துவங்களை நினைத்து கொண்டிருக்கும். அதிலேயே மனசு போய் கொண்டிருக்கும். இது நிலையானது. அடி மனசை மாற்றிக்க முடியாது. அவங்கவுங்க மனசு அவங்கவுங்களே அவங்கவுங்க ஜாதகத்தில் நம்ம லக்கணம் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிது. இப்போ சுக்கிரனுடைய பரணி நட்சத்திரம் 4 பாதங்கள் இருக்கும். பொதுவாக சுக்கிரனுடைய நட்சத்திரம் தான். சுக்கிரனை பற்றிய அந்த பெண்களை பற்றிய எண்ணங்கள் தான். தாயாக இருக்கலாம், தங்கையாக இருக்கலாம், அக்காவாக இருக்கலாம். அந்த சுக்கிரன் இணைந்திருக்கும் நிலையை பொறுத்து, சுக்கிரன் என்ன நிலையில் இருக்கிறார், எந்த கிரகத்தினோடு இணைந்திருக்கிறார் என்பதை பொறுத்து ஒரு எண்ணம் இருந்தால் கடைசி வரை அதிலேயே சென்று கொண்டிருக்கும். எத்தனை இடையில் வந்தாலும் மாறவே மாறாது அந்த எண்ணங்கள். இதுதான் லக்கணம். நிலையான எண்ணத்தை கொண்டு இருக்கும். உயிர் இல்லையா, உயிர் உள்ளவரை இருக்கும், மாற்ற முடியாது. சரி, ராசி நின்ற நட்சத்திரம் தனுசு ராசி பூராட நட்சத்திரம். ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிறோம். அப்போது பூராட நட்சத்திரம் சுக்கிரனுடைய நட்சத்திரம், சந்திரன் நிற்கிது, சந்திரன் என்ற நட்சத்திரம். அதாவது பொதுவாக ஒரு வாழ்க்கை எங்கே ஆரம்பிக்குது? ஒரு வாழ்க்கை ஆரம்பிக்கிறது ராசியிலையா, வாழ்க்கையை முடிப்பது லக்கணமா? இதனோட அமைப்பில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, வாழ்க்கை ஆரம்பிப்பது ஒருவருடைய சந்திரன் என்ற நட்சத்திரத்தின் அடிப்படையில் தான் வாழ்க்கை ஆரம்பிக்கும். ஒரு குழந்தை பிறக்கிறது, ஹாஸ்பிட்டலாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், எந்த இடத்துல பிறந்தாலும் அதனுடைய வாழ்க்கை ஆரம்பிப்பது சந்திரன் என்ற நட்சத்திரத்திலிருந்து தான் ஆரம்பிக்க போகிறது. வேற எந்த வகையிலையும் ஆரம்பிக்க போகிறதில்ல. அப்போது தனுசு ராசி பூராட நட்சத்திரத்தில் நிற்கிது, சந்திரன் நிற்க ஒரு குழந்தை பிறந்திருக்கிறது. பூராட நட்சத்திரத்தில் யார் பிறந்திருந்தாலும் சரி, அது சுக்கிரனுடைய தசையில் தான் பிறந்தாகணும், வேறு வழியே கிடையாது. அப்போது வாழ்க்கை எங்கிருந்து ஆரம்பிக்குது? சந்திரன் என்ற நட்சத்திரத்திலிருந்து ராசி என்று சொல்லக்கூடிய ஒரு 2.25 நட்சத்திரம் 9 நட்சத்திர பாதங்கள் அடங்கிய அந்த ஒரு ராசிக்குள்ள ஒரு 30 டிகிரி அளவு கொண்ட ஒரு ராசிக்குள்ள அந்த சந்திரன் என்ற நட்சத்திர அதிபதி யாரோ அந்த அதிபதியினுடைய தசை தான் வாழ்க்கையின் ஆரம்ப பகுதியாக இருக்கும். யார் பிறந்திருந்தாலும் சரி, ராசி, அந்த ராசியில் சந்திரன் நின்ற நட்சத்திர அதிபதியின் வாழ்க்கை ஆரம்பமாக இருக்கும். அப்போது பூராட நட்சத்திரத்தில் சந்திரன் நிற்கிறதுன்னு ஒரு உதாரணமாக நம்ம வச்சுக்குவோம், ஒரு எளிமையாக நம்ம புரிகிற மாதிரி. தனுசு ராசி பூராட நட்சத்திரம் முழு நட்சத்திரத்தை உள்ளடக்கியது. அப்போ அவங்க எதையும் நல்லதோ கெட்டதோ எது நடந்தாலும் முழுமையாக அனுபவிக்கக்கூடியவர்கள். சந்தோஷம் வந்தாலும் முழுசாக அனுபவிப்பாங்க, சங்கடம் வந்தாலும் நிறைய பிரச்சனைகள் சந்திப்பாங்க. அது பேசலாம் எப்படி வருதுங்கிறது. அப்போது 20 வருஷ தசை இருக்கிறதுலையே கிரகங்களில் அதிக நீண்ட தசாவை கொண்டது சுக்கிர தசை தான். 20 வருட தசை நடக்கும். அங்கே பூராட நட்சத்திரத்தில் 1ஆம் பாதத்தில் பிறந்திருந்தால் 20 வருஷமும், அந்த பூராட நட்சத்திரம் 1ஆம் பாதம் ஆரம்பத்திலேயே பிறந்திருந்தால் 20 வருடங்கள் இருக்கும். கிட்டத்தட்ட 4 பாதங்கள். இப்போ 2ஆம் பாதத்தில் பிறந்திருந்தால் 4ஆக பிரிங்க. 20 வருஷத்தை 4ஆக பிரித்தா 5 5 வருஷம் ஒரு ஒரு பாதத்துக்கும். அப்போ 1ஆம் பாதத்தில் பிறந்தால் 20 வருஷம் இருக்கும், 2ஆம் பாதத்தில் பிறந்தால் 15 வருஷம் இருக்கும், 3ஆம் பாதத்தில் பிறந்தால் 10 வருஷம் இருக்கும், 4ஆம் பாதத்தில் பிறந்திருந்தால் 5 வருஷம், 5 வருஷத்துக்குள்ளே இருக்கும். அப்போ சுக்கிரதசை 20 வருஷமும் எந்த பாதத்தில் பிறந்திருக்காங்களோ அதனுடைய வாழ்க்கையினுடைய ஆரம்பம் அங்கேருந்து தான் ஆரம்பிக்கும். என்ன நடக்கும்? என்ன நடக்கும்னு இல்லை, எந்த தசை ஆரம்பிக்கும்? சுக்கிர தசை ஆரம்பிக்கும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் சுக்கிர தசை தான் வாழ்க்கையினுடைய ஆரம்பம். அந்த குழந்தை சுக்கிர தசையில் பிறந்து எத்தனை வருடங்கள் கழிகிறதுங்கிறது அந்த நட்சத்திரம் எந்த நட்சத்திர பாதத்தில் இருக்கிறதோ அதிலிருந்து ஆரம்பிக்கும். சுக்கிர தசை இத்தனை வருடங்கள் அப்படின்னு சொல்லி பூமியில் வாழ ஆரம்பிக்கக்கூடிய அமைப்பு உருவாயிரும். அப்போது ஒரு வாழ்க்கை ஆரம்பிக்கிறது ராசியில் சந்திரன் நிற்கிற நட்சத்திர அதிபதியிலிருந்து ஆரம்பிக்கும். இது மாற்றவே முடியாது. யார் வேணுமாலும் அதாவது எந்த ராசியில் பிறந்திருந்தாலும் சரி, அந்த சந்திரன் என்ற நட்சத்திர அதிபதியினுடைய தசை தான் வாழ்க்கையினுடைய ஆரம்ப தசையாக இருக்கும். சரி, தசை ஆரம்ப தசை ராசியிலிருந்து உருவாகுது. ஒரு மனித வாழ்க்கை எப்போ முடியும், எது முடித்து வைக்கும்? ஆரம்ப தசை சுக்கிர தசை.
லக்கணப்படி சம்பவங்கள் நடக்கும். சுக்கிரன் எங்கே இருக்கிறார் என்பதை பொறுத்து ஆரம்பித்து விட்டுறோம். ராசி சந்திரன் என்ற நட்சத்திரம், அதுதான் வாழ்க்கையினுடைய ஒரு குழந்தையினுடைய இந்த பூமியில் பிறந்தோன்னா ஆரம்ப தசை, வாழ்க்கை ஆரம்பமாயிருச்சு. இந்த பூமியில் நடக்க வேண்டிய அனைத்தும், நடக்கக்கூடிய அனைத்தும், நடக்க வேண்டிய சம்பவங்கள் அனைத்தும், நடக்கக்கூடிய எல்லாமே ஆரம்பம் சந்திரன் என்ற நட்சத்திரத்துக்கு தசா அப்படின்னு சொல்லி உருவாயிரும். அடுத்து நடக்கக்கூடிய சம்பவங்கள் எங்கிருந்து நடக்கும்? லக்கணப்படி நடக்கும். ஒரு வாழ்க்கை ராசி ஆரம்பிச்சு விட்டுருச்சு. அதாவது சந்திரன் என்ற நட்சத்திரத்திலிருந்து தசா உருவாயிருச்சு. சம்பவங்கள் எப்படி நடக்கும்? லக்கணப்படி நடக்கும். அந்த ஆரம்பித்த தசா நாதன் சந்திரனுக்கு சாரம் கொடுத்து அதிலிருந்து வாழ்க்கையை ஆரம்பித்த அந்த நட்சத்திர அதிபதி சுக்கிரன் எங்கே இருக்கிறார்? சம்பவங்கள் லக்கணப்படி நடக்கும். சம்பவங்கள் எல்லாமே லக்கணப்படி தான் நடக்கும். ஆரம்பம் மட்டும்தான் வாழ்க்கையை ஆரம்பிக்கிறது. இந்த பூமியில் குழந்தை பிறந்தோன்னு ஆரம்பிக்கிறது ராசி சந்திரன் என்ற நட்சத்திரம். அந்த நட்சத்திரனோட அதிபதியுடைய தசை தான் இத்தனை வருஷங்கிறது வந்துடுது. அதோடு அந்த ராசி ஆரம்பிச்சு விட்ரும். வாழ்க்கை எப்படி வருகிறது? குழந்தை பருவம், பள்ளி பருவம், திருமண பருவம், மனிதனுடைய மத்தியம வாழ்க்கை, இறுதி வாழ்க்கை எல்லாமே நிர்ணயிக்கக்கூடியது எல்லாமே லக்கணப்படி நடக்கக்கூடிய அந்த தசையை நடக்கிற அந்த தசையை நடத்துகிற கிரகங்கள் தான். அந்த கிரகங்கள் எங்கே நிற்கிறதுங்கிறது லக்கணப்படி தான் சம்பவங்கள் நடக்கும். சுக்கிரன் ஒரு இடத்தில் இருக்கிறார். பூராடம் நட்சத்திரத்தில் ஒன்றாம் பாதத்திலே பிறந்துறதா வச்சுக்குவோம். தசை ஆரம்பிச்சிருச்சு. இந்த லக்கணத்துக்கு அவர் யார்? 2 7 கூடையவர். குடும்பஸ்தானாதிபதியும் அவர் தான், கலஸ்தரஸ்தானாதிபதியும் அவர் தான். 20 வருஷ தசை இருக்குது. ஒரு 20 வருஷம் பிறந்ததுலேருந்து நடக்கும். அந்த சுக்கிரன் எங்கே இருக்கிறார், என்ன நிலையில் இருக்கிறார், அவர் எது கொடுக்க கடமைப்பட்டவர், இது நடக்கும். 20 வருஷம் சுக்கிர தசை நடக்கும். சுக்கிர தசைக்கு அப்புறம் சூரிய தசை நடக்கும். அந்த சூரியன் என்ன நிலையில் இருக்கார் என்பதை பொறுத்து சம்பவங்கள் நடக்கும். சம்பவங்கள் எல்லாம் தசா அதாவது லக்கணப்படி தான் நடக்கும். லக்கணத்துக்கு எந்த அதிபதியின் தசை நடக்குது ஆரம்பித்து விட்டாச்சு. ஒரு மனிதன், ஒரு குழந்தை இந்த பூமியில் வாழக்கூடிய நிலையில் எப்படி வாழணும் அப்படிங்கிறது இந்த கிரகத்தோட தசையிலிருந்து தான் வாழணுங்கிறது ராசி சந்திரன் என்ற நட்சத்திரம் எடுத்து ஆரம்பம், அதாவது உருவாக்கி விட்டுரும். இதிலிருந்து நீ இந்த பூமியில் போய் பொழைச்சிக்கோ, உன் வாழ்க்கை வந்து முன்ஜென்ம கர்மாப்படி நடக்கும். அப்போது சுக்கிரதசை நடக்கும். சுக்கிரன் இருக்கும் நிலையை பொறுத்து சம்பவங்கள் எல்லாம் அந்த லக்கணத்துக்கு அந்த சுக்கிரன் யார் என்பதை பொறுத்து. அடுத்தது சூரியன். சூரியன் இந்த லக்கணத்துக்கு 5 குடையவர், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தம். இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம் வந்து முன்ஜென்மம் சம்பந்தப்பட்டது, நாம் போய் நேரில் பார்க்க முடியாது. குழந்தைகளை குறிக்கக்கூடியது, அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடியது. அந்த சூரியன் இருக்கிற நிலையை பொறுத்து அதனுடைய தசையில் சம்பவங்கள் பூரா அந்த லக்கணத்துக்கு 5ஆம் பாவத்தினுடைய பலன்களும், சூரியன் எந்த பாவத்தில் நிற்கிறார் என்பதை பொறுத்து, சூரியன் என்னென்ன கிரகங்களை பார்க்கிறார், அந்த சூரியனை எந்தெந்த கிரகங்கள் சம்பந்தப்படுங்கிறத பொறுத்து ஒரு பலன்கள் லக்கணப்படி நடக்கும். சம்பவங்கள் அங்கே தான் நடக்கும். இப்படியே சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கும். 6 8 அதிபதி தசை, விரையாதிபதி தசை, இது எல்லாமே வரதான் செய்யும். சம்பவங்கள் பூரா இந்த தசையில் தான் நடக்கும். சம்பவங்கள் அனைத்தும் லக்கணப்படி நடக்கும். வாழ்க்கை ஆரம்பம் ராசியில் வாழ்க்கை சம்பவங்கள் அதிலிருந்து நடக்கக்கூடிய அனைத்தும் 5 வயசில் நடக்கும், 20 வயசில் நடக்கும், 30 வயசில் நடக்கும். அதனுடைய சம்பவங்கள் பூரா வருகிற லக்கணப்படி சம்பவங்களும் ராசிப்படி அந்த தசை ஆரம்பமும் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். ஆரம்பிக்கிறது சந்திரன்ற நட்சத்திரம், அதை வந்து நடத்துவது லக்கணம். ஆரம்பிக்கிறது மட்டும்தான் ராசி நின்ற நட்சத்திரத்தினுடைய வேலை. மாறிக்கிட்டே இருக்கக்கூடிய சந்திரன் 15 நாள் தேய்பிரையும் 15 நாள் வளர்பிறையும் இருப்பது போல அந்த தசாபுத்திகள் கிரகங்களுடைய சம்பவங்கள் லக்கணப்படி நடந்து கொண்டிருக்கும். ஆனால் லக்கணத்தின் எண்ணம் மாறாது. என்ன கிடைக்கிது கிடைக்கலைங்கிறது அந்த கிரகங்களின் நினைவு பார்வை அந்த லக்கணத்துக்கு எதை கொடுக்கணும், எந்த கிரகம் எதை கொடுக்குமோ, எந்த தசாபுத்திகள் வருகிறதோ, அடுத்து வரக்கூடிய தசாபுத்திகள் கிட்டத்தட்ட கர்மாவின்படி 18 வயசு முடிஞ்சோடனே தனியாக அனுபவிக்கக்கூடிய அமைப்பை வந்து அந்த கிரகங்கள் உருவாக்கும். ஒரு மனிதன் இந்த பூமியில் தனியாக வளர்வதற்கு அந்த சம்பவங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய அமைப்பு அந்த கிரகங்களின் அமைப்பிலே தான் வரும். சம்பவங்களை நடத்துவது லக்கணப்படி நடந்து கடைசியாக எந்த வாழ்க்கையை முடிப்பது அந்த லக்கணம்தான். ஆரம்பிக்கிறதோடு சரி ராசி, முடிப்பது லக்கணம்தான். எந்த திசையில் ஒரு மனிதன் நடக்கும் சம்பவங்கள். இப்போ ஒரு 6 கோடி தசை நடக்குதா, அந்த 6 குடையவன் தசையில் ஒரு அரசாங்க உத்தியோகத்துக்கு போகிறாங்களா, இல்லை கடனால் பாதிக்கப்படுறாங்களா, இல்லை நோயால் பாதிக்கப்படுறாங்களா அப்படிங்கிறது அதனுடைய சம்பவங்கள் நடக்கும். 6ஆம் அதிபதியின் தசையில் நடக்கும். அந்த தசை என்ன பண்ணுது? ஆயுள்காரகன் சனி, 8ஆம் இடத்த அதிபதி என்ன நிலையில் இருக்கிறார், லக்னாதிபதி என்ன நிலையில் இருக்கிறார் என்பதை பொறுத்து சம்பவங்கள் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கும். இது எல்லாம் அனைத்தும் லக்கணப்படி நடந்து கொண்டிருக்கும். வாழ்க்கையை முடிப்பதும் அந்த லக்கணம்தான். லக்கணப்படி நடக்கக்கூடிய அந்த தசாபுத்திகளே நிர்ணயிக்கும். சம்பவங்களை நடத்துவது லக்கணம்தான். லக்கணப்படி அந்த கிரகங்கள் தான். அப்போது நம்ம ராசி லக்கணம் அந்த எண்ணங்கள் எப்படி இருக்கும், எப்படி நம்ம இந்த பூமியில் உருவாகி வெளியே வர்றோம், எப்படி நம்ம சம்பவங்களை நடக்கும் நிகழ்வுகள் எல்லாம் எப்படி சந்திக்கிறோம், எப்போ இந்த இடத்த விட்டு வெளியே போகிறோம். லக்கணம் அப்படிங்கிறது 1ஆம் இடத்துலேருந்து ஆரம்பித்து லக்கணத்துக்கு 12ஆம் இடத்துல விரயஸ்தானம் வரும்பொழுது வெளியே போயிடுவோம். அதுக்கு மேலே இருக்க முடியாது. ஆயுள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான். ஒருத்தன் 2ஆம் வீட்டில் வரும்போது போகிறான், 3ஆம் வீட்டில் வரும்போதா, இல்லை 12ஆம் வீட்டு வரைக்கும் ஒரு மனிதனுடைய ஆயுள் இருக்கிறதாங்கிறது லக்னாதிபதி, 8ஆம் அதிபதி, ஆயுள்காரகன் சனியை பொறுத்தது. ஆனால் சம்பவங்கள் அனைத்தும் லக்கணப்படி அனைத்தும் நடந்து முடிந்து வாழ்க்கையை இறுதி செய்வது, இந்த பூமியில் பிறப்பை கொண்டு வந்தது அந்த ஆரம்பிப்பது ராசியாக இருந்தாலும் எல்லா சம்பவங்களையும் நடத்தி கடைசியாக இந்த மனிதனை பூமியை விட்டு வெளியே அனுப்புவது லக்கணம்தான். லக்கணப்படி நடக்கக்கூடிய அனைத்து நிகழ்வுகளும் வாழ்க்கையில் அனுபவிக்கக்கூடிய அனைத்தும், ஒரு குழந்தை பருவம், அடுத்தது ஒரு படிப்பு, அடுத்தது திருமணம், அடுத்தது குழந்தைகளுக்கு திருமணம், வேலை, என்னென்ன அனைத்து சம்பவங்களும் லக்கணப்படியே நம்ம அனைவருக்கும் லக்கணப்படி நடந்து முடியும். அப்போது பார்த்தீங்கன்னா ஒரு விளக்கமாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா ஓரளவுக்கு என்ன ராசியில் பிறந்திருக்கோம், சந்திரன் என்ன நட்சத்திரத்தில் நிற்கிது, இதிலிருந்து நமக்கு தசை ஆரம்பிச்சிருச்சு, அவ்வளோதான். சம்பவங்கள் எங்கேருந்து நடக்கும்? லக்கணப்படி அந்த பூராட நட்சத்திரத்தில் சுக்கிரன் அதிபதி சுக்கிரன், சுக்கிரன் இருக்கும் நிலையை பொறுத்து இந்த லக்கணத்துக்கு யார் என்ன கொடுப்பார் என்பதை பொறுத்து சம்பவங்கள் நடக்கும். 20 வயசுக்கு மேலே ஒரு 6 வருஷம் சூரிய தசை வரும். இந்த சூரியன் 5 குடையவர். இந்த லக்கணப்படியே சம்பவங்கள் நடக்கும். சூரியன் உங்களுக்கு என்ன கொடுத்துருக்கார், என்ன கொடுக்க போகிறார் அப்படிங்கிறது எந்த கிரகங்கள் பார்க்குது அப்படிங்கிறத பொறுத்து நடக்கும். அதே லக்கணப்படி அடுத்தது பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய தசை நடக்கும். 10 வருஷ தசை கிட்டத்தட்ட 36 வயசு வரைக்கும் நடக்கும். இந்த லக்கணத்துக்கு 4 கூடிய தாயை குறிக்கக்கூடிய கிரகம், வீடு, வண்டி, வாகன, நிலம் சம்பந்தப்பட்ட அனைத்தும் குறிக்கக்கூடிய 4ஆம் பாவகம். சந்திரன் என்ன நிலையில் இருக்கிறார்? இதில் பார்த்தீங்கன்னா இந்த தன்னுடைய பாவத்தின்படி 6இல் மறைந்திருக்கிறார். லக்கணத்துக்கு திரிகோணத்தில் இருக்கிறார். இவர் என்ன நிலையில் இருக்கிறார் என்பதை பொறுத்து, வளர்பிறையில் இருக்கிறாரா தேய்பிறையில் என்பதை பொறுத்து பலன்கள் ஒரு 10 வருட பலன்கள் நடக்கும். இது எல்லாம் லக்கணப்படி நடக்கும். இதுதான் நம்ம சம்பவங்கள்னு சொல்கிறோம். ஒருத்தர் வீடு கட்டுறதாகட்டும், படிப்பாகட்டும், இல்லை தொழிலில் வந்து முன்னேறுறது, இல்லை நல்லா இருந்த தொழிலை நாசம் பண்ணுறது, குடும்பத்தில் பிரச்சனை வர்றது, பிரிஞ்சிருந்த குடும்பம் ஒன்று சேர்றது, எல்லா சம்பவங்களுமே லக்கணப்படி தான் நடக்கும். லக்கணப்படி நடந்து ஒரு மனிதன் எந்த இடத்த இந்த பூமி விட்டு எப்போ வெளியே போகிறது அப்படிங்கிறத முடிவு பண்ணுறதும் அந்த லக்கணப்படி நடக்கும் தசாபுத்திகள் தான். அப்போது ஒரு எங்கிருந்து உருவாகிறோம், எப்படி வெளியே போகிறோம், லக்கணத்துக்கு என்ன எண்ணங்கள் இருக்கும், நிலையான எண்ணங்கள். லக்கணம் அப்படிங்கிறது நிலையான எண்ணம். எந்த நட்சத்திர, எந்த அந்த லக்கணம் நட்சத்திர அதிபதியின் சாரத்தில் இருக்கிறதோ அந்த நட்சத்திர அதிபதியின் நிலையான எண்ணம் ஆயுள் வரை இருக்கும். காரகம் வரும்போது தான் சந்திரனுக்கும், அதாவது லக்கணம் என்ற நட்சத்திரம் எந்த நட்சத்திரமாக இருக்கட்டும், அந்த நட்சத்திரத்தினுடைய அதிபதியினுடைய நிலையான எண்ணமும் சந்திரன் சம்பந்தப்படும் போது அந்த நிலையற்ற எண்ணம்னு சொல்லக்கூடிய ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் தான். தேய்பிறை வளர்பிறை அப்படின்னு நம்ம சந்திரன் போய்கிட்டு இருக்கிறனால நிலையில்லாத எண்ணங்கள், உடலை குறிக்கக்கூடிய ராசி என்ன உடலை குறிக்கக்கூடியதானே, அடிக்கடி மனசை மாத்திரம். ஒரு ஒரு தசாபுத்திகளும் மாறும் பொழுது எண்ணங்கள் மாறும். ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி இருக்கிற எண்ணம் ஒரு மணி நேரத்துக்கு பின்னாடி இருக்கிறதில்ல. இது சந்திரன் நிலையை பொறுத்து, ராசியை பொறுத்து, உடல்நிலையை பொறுத்து. ஒரு நேரம் உடம்பு நல்லா இருக்கும், ஒரு நல்ல உடம்பு சரியில்லாத போகும், காய்ச்சல் வரும், அடிபடுறது, போகிறது, வர்றது எல்லாமே மாறிக்கொண்டே இருக்கும். ஆனால் லக்கணம்ன்ற நட்சத்திரம் மாறவே மாறாது, எண்ணம் ஒரே மாதிரி தான் இருக்கும். அப்போது ஒரு வாழ்க்கை ஆரம்பிக்கிறது சந்திரன் என்ற நட்சத்திர அதிபதியிலிருந்து ஆரம்பித்து வாழ்க்கை அனைத்து சம்பவங்களும் நடத்தி முடித்து இந்த வாழ்க்கையை முடிப்பது லக்கணம். வாழ்க்கையை இறுதி செய்வது அந்த லக்கணப்படி நடக்கக்கூடிய தசாபுத்திகள். இதை நம்ம கொஞ்சம் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டோம்னாவே லக்கணம்னா என்ன, ராசினா என்ன, நம்ம மனசு எப்படி இருக்குது, ஒருத்தரும் தெரிஞ்சுக்கலாம். நம்ம லக்கணம் எந்த நட்சத்திர சாரத்தில் நிற்கிது, அந்த லக்கணத்துக்கு நட்சத்திரத்தை அந்த நட்சத்திர அதிபதி யார், சாரம் கொடுத்த நட்சத்திர அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்கவுங்களுக்கே புரியும். நாம் இந்த நட்சத்திர அதிபதியினுடைய சாரத்தில் நிற்கிறோம், இதனோட நிலையான குணம் நமக்கு இருக்கா? கண்டிப்பாக இருக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. இப்படி தான் நாம் தெரிஞ்சுக்கணும். எனிவே, thanks for வாட்சிங்.